அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வரலாறு காணாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா தங்க விலை வந்து கிடுகிடுன்னு ஏறிட்டு இருக்கு. தங்க விலையும் சரி வெள்ளி விலையும் சரி. நூற்றம்பது ரூபா நூறுரூவா இருந்த வெள்ளி விலை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இரநூறுவாய் போச்சு. நேற்று நூற்றி நூறுரூவா இருந்துச்சு, இரநூத்தி மூணு ரூபாய் போச்சு. ஸோ மக்கள் வந்து தங்கத்தை வெளியே போட்டி போட்டு வாங்க வாங்க தான் டிமாண்ட் கிரியேட் ஆகி அவங்க வந்து ரேட் வந்து ஆட்டோமேட்டிக் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இப்போ எதுக்குடா தேவையில்லாம தேவையில்லாம போய் தங்கம் வெளியே வாங்கி வாங்கி குமிக்கிறீங்க? இப்போ யாருக்கடி வாங்கி வாங்கி குமிக்கிறீங்க? இப்படி பணக்காரங்கன்னா இருக்கிற காசுலாம் மொத்தம் வாங்குறதுனால தான் ஏழை மக்கள் அவங்க ஒரு அத்தியாவசிய தேவைக்கு ஒரு கிராம் வாங்குறது கூட காசு. ஒரு கிராம் ஐயாயிரம் இருந்த காலகட்டத்துல இப்போ வந்து பாத்தீங்கன்னா பத்தாயிரம் பதினோராயிரம் வந்துருச்சு, நெருங்கி வந்துருச்சு. வெள்ளி ஐம்பத்தி மூணு எழுபத்தஞ்சு இருந்துச்சு, இப்போ பாத்தீங்கன்னா நூத்தி தொண்ணூறு இரநூத்தி மூணு ரூபா வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து அதிகமா வாங்க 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 தான் டிமாண்ட் வந்து ஏறுது. அதாவது இந்த தங்கம் வெள்ளி வாங்குறவங்கன்னா இருக்கிறவங்க தான் வாங்குறாங்க. ஆல்ரெடி வீட்டுல வச்சிருக்கிறவங்க தான் மறுபடியும் மறுபடியும் ஓடி ஓடி போய் வாங்கி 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 வச்சு சேர்த்து சேர்த்து வச்சு வச்சு டிமாண்டை கிரியேட் பண்ணி அவங்க ப்ரொடக்ஷன் அதிகரிச்சு அதுக்கு வந்து செய்கூலி சேர்த்து அதிகரிச்சு அவங்க வந்து ரேட் அப்படியே போயிட்டே போயிட்டு இருக்குது. ஸோ மக்கள் கிட்ட தங்க வெள்ளி இருக்குதா அதை அப்படியே விட்டுருங்க. இருக்குது மறுபடியும் மறுபடியும் வாங்கணும்னு வாங்குனீங்கன்னா அடுத்து வாங்காம கஷ்டப்படுறவங்களாலே வாங்க முடியாது. ஏன்னா விலைவாசி ஏறிச்சுன்னா அவங்களால வாங்க முடியாது. எங்களை மாதிரி அண்ணன் காட்சிகள் நாங்கள் வந்து எப்படி வாங்குறது சொல்லுங்க. நான் வந்து தங்கம் இல்லை நூறு நூறுரூவா போட்டு தினம் சேர்த்து வச்சுட்டு இருக்கேங்க. இது வரைக்கும் ஒரு ஆறாயிரம் சேர்த்து வச்சிருக்கேன் நான். சரி ஒரு கிராம் வாங்கிக்கலாம் அப்படின்னு நகை வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைச்சு சேர்த்து வச்சுட்டு இருக்கேன். பார்த்தா ஒரு கிராம் பதினோரு ஆகி போச்சு. சரி வெள்ளி வாங்கலாம் பார்த்தா கிலோ இரநூத்தி மூணு ரூபா, கிராம் இரநூத்தி மூணு ரூபாய் போச்சு. இப்போ ரொம்ப கஷ்டமா இருக்குது. மக்கள் முடிஞ்ச அளவுக்கு உங்கள்கிட்ட நகை இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு ஓடி ஓடி வாங்குறத நிப்பாட்டுங்க. டிமாண்டை கிரியேட் பண்ணாதீங்க. அப்படி கிரியேட் பண்ணீங்கன்னா நம்ம தான் கஷ்டப்படணும். பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.